வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை மாதவரம். திருச்சி எஸ்பியாக இருந்த ஐயா வருண்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது அவதூறு வழக்கு போடுவதாக ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். சீமான் அவர்கள் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் என் மனைவியையும் என்னுடைய பிள்ளைகளையும் அவதூறாக பேசினார், அவதூறாக பதிவிட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு, பிரைவேட் கேஸ், இவர் தனியாக வழக்கு போடுறார். வழக்கு போட்டு நான் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை சட்டப்பூர்வமாக சந்திப்பேன். அதாவது ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு பேட்டியை கொடுக்கறதுன்றது வந்து இது வரைக்கும் நாம் கேள்விப்பட்டதே இல்லை. ஒரு காவல்துறை அதிகாரி பேட்டி கொடுக்கணும்னா அவங்க காவல்துறை சம்பந்தமான வழக்குகளில் குற்றவாளிகளை யாராவது பிடிச்சாங்கன்னா அதில் வந்து நிருபர்கள் கேள்வி கேட்பாங்க, அதுக்கான பதிலை சொல்லுவாங்க, அதுக்கு வந்து ஒரு பேட்டி வந்து கொடுப்பாங்க. அது கூட ரொம்ப விரிவாலாம் கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் அதாவது மக்களுக்கு தெரிய தெரியணும் அப்படின்ற மாதிரி ஒரு நாலு வார்த்தை சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா ஒரு வழக்குக்கான விஷயத்தை வந்து விரிவாக சொல்ல முடியாது, ஏன்னா அதில் ஆயிரம் விஷயங்கள் அடங்கி இருக்கும். அதனால் வந்து அதை வந்து பொது வெளியில் சொல்ல முடியாது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா சுருக்கமாக வந்து சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து போலீஸ் உயர் அதிகாரிகளோட வழக்கமாக இந்த ச சட்டத்தில் இருந்து வருது. காவல்துறை மேல் அதிகாரியாக வந்து பொறுப்பேற்று ப பயணிக்கிறாரா, இல்லை இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு மாவட்ட செயலாளராக செயல்படுறாரான்றது தான் வந்து இப்போ நமக்குள்ள ஒரு பெரிய கேள்வி. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து நிறைய அரசியல் தலைவர்களை பார்த்துருக்கிறேன், நிறைய அரசியல் தலைவர்களை சந்தி சந்திச்சிருக்கிறேன், அவங்களா கூடலாம் பழகிருக்கிறேன். ஆனால் எல்லாருமே நல்ல அரசியல் தலைவர் செயல்படக்கூடியவங்க, என்னோட எந்த வித கருத்து வேறுபாடும் யாருக்கும் கிடையாது. ஆனால் சீமான் ஒருத்தருக்கு தான் என்கிட்ட வந்து கருத்து வேறுபாடு வந்தது அப்படின்னாரு. சீமானுக்கிட்ட உங்களுக்கு என்ன கருத்து, உங்ககிட்ட என்ன கருத்து வேறுபாடு இருக்குது? நீங்கள் என்ன எங்கள் நாம் தமிழர் கட்சியை வந்து சார்ந்தவரா, இல்லை அடுத்த அரசியல் கட்சியை சார்ந்தவரா, திமுகவை சார்ந்தவரா, இல்லை அடுத்து வேற ஏதாவது கட்சியை சார்ந்தவரா? உங்கள் மேலே எங்களுக்கு வந்து எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து காழ்ப்புணர்ச்சி வர்றதுக்கு நீங்கள் செய்த செயல் தான் வந்து நாம் தமிழர் கட்சி உங்க உங்களுக்கு உங்களுக்கு எதிராக கருத்து பதிவு பண்ணுறாங்க. அதாவது அவதூறு பேசுனாங்க, அவதூறு செய்கிறாங்க, பண்ணுறாங்கன்னா பதிவிடுறாங்கன்னா அவங்க மேலே நீங்கள் வழக்கு போடுங்க, நடவடிக்கை எடுங்க, எல்லாம் பண்ணுங்க. அதில் வந்து நாம் தமிழர் கட்சி யா யாரை வந்து அதில் எடுக்கக்கூடாதுன்னு எந்த மாற்று கருத்தும் சொல்லலை. ஆனால் நீங்கள் வழக்கு அவதூறு வழக்கு போடுற சமயத்தில் ரெண்டு நாம் தமிழர் கட்சி தம்பிங்களை கூட்டு கூட்டுக்கு போய் இரவோட இரவா எங்கே எத்தனை வச்சிங்க? திருச்சி மாவட்ட அலுவலகத்தில், காவல் அலுவலகத்தில் ஒரு அலுவலகத்தில் வச்சு அவங்கள ஒரு இரவு முழுக்க ஒரு இரவு முழுக்க தூங்க விடாம இரவு ஒம்பது மணிலேருந்து வெளியில வெளிகாலை அஞ்சு மணி வரைக்கும் அவங்கள பேசாத அவதூறே கிடையாது. அவதூறு இவர் சொல்றாரு இல்லைங்களா, ஒரு இவர் சொல்றாரு அவதூறு வழக்கு வந்து போட்டிருக்கிறோம் சீமான் மேலன்னு. இவர் பேசின அவதூறுலாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த தம்பி இப்போ வந்து சா எங்க சாட்டை துரைமுருகன் அவர்கிட்ட வந்து பேட்டி கொடுத்துருக்கிறான். என்னென்ன பேசுனாங்க, அதாவது இரவு முழுக்க ஒரு ஒரு பதிவை வந்து விசாரிக்கணும்னாங்க. அவதூறு ஏன்டா பரப்புன, எப்படி பரப்ப, இந்த வழக்கு உனக்கு போ, உனக்கு சிறை தண்டனை உனக்கு கிடைக்கும், இதுதானே சட்டம். இவர் வந்து பொது நலத்துக்காக பண்ணல. நீங்க மக்கள் வந்து நல்லா யோசிக்கணும், பொது நலத்துக்காக பண்ணல, தன்னுடைய சுயநலத்துக்காக பண்றாரு. திமுக சேர்ந்தவங்க மேல ஒரு பதிவு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் காவல்துறை சேர்ந்தவர் தான், பதிவு போயிட்டாரு, அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எப்படி அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க திமுக வந்து அவதூறு சொல்லிட்டாருன்னு. ஆனா இந்த திமுக இருநூறு ரூபாய் ஓபிஎஸ் எவ்வளவு அவதூறு பேசியிருக்கிறான். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவரை எவ்வளவு இழிவா பேசி பதிவிடுறாங்க. அவங்க குடும்பத்தை ப சீமான பேசுறீங்க, சரி, அவர் அரசியல் இருக்கிறாரு, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாம் யார் அரசியல்ல யாராவது வந்து உங்ககிட்ட வந்து சண்டை போடுறாங்களா, போர் புரிகிறாங்களா, அரசியல் போர் செய்யறாங்களா? அப்போ அவங்க குடும்பத்தை சேர்ந்த அவங்களுடைய தாயார் அவங்க ஊர்ல இருக்கிறாங்க, ராமநாதபுரம் மாவட்டத்துல கிராமத்துல வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தாயாரை கூட இழிவா பேசி பதிவு போடுறான். எப்பேற்பட்ட இவங்க வந்து திமுகவில் இருக்கிற டூ இரநூறு ரூபா ஓபிஎஸ் வந்து இரநூறுவா முந்நூறுரூவா காசுக்கு வேலை செய்யறான், கூலிக்கு மாறு அடிக்கிறவன். நான் அந்த அவனுங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கூட ஒரு போடுற பதிவு வந்து உபயோகமான ஒரு கருத்தை சொல்லி போட மாட்டான். துண்டு துண்டா வெட்டி கட் பண்ணி ஒட்டி போடுவான். இதை வந்து ஒரு செய்தின்னு சொல்லி போடுவான். வெக்கம் இல்லாமல் போடுவானுங்க, மானம் இல்லாமல் சூடு சொரணம் இல்லாமல் போடுவானுங்க. ஒரு செய்தியோட அதுல இருந்து மக்கள் தெரிஞ்சுக்க முடியாது. நான் அந்த மாதிரி போடுவான். அவனெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்னைக்காவது ஏன்டா இது மாதிரிலாம் போடுறீங்க, ஏன்னா அவதூறு பரப்புறீங்கன்னு யாராவது வழக்கு போட்டுருக்காரா? இந்த வருண்குமார் யாராவது ஒருத்தர் மேலே யார் மேலே போட்டுருக்காரா? இவருக்கு சொந்தம்னா மட்டும் பாதிக்கப்பட்ட மட்டும் போடுவாரா? மற்றவங்களாம் வந்து அப்போ நீங்கள் எதுக்கு வந்து இங்கே வந்து இங்கேன்றது எங்களுக்கு தெரியல. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா ஒரு சூப்பரண்டா இப்போ வந்து அவர் பதவி உயர்வு கொடுத்துட்டாங்க. ஏன் தெரியுமா? இப்போ வந்து டிஐஜி ஆயிட்டார். நாம் தமிழர் கட்சியை வந்து நான் ஒழிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணிட்டாருன்னா, நேராக வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகளுடைய மாநாடு வந்து போடுறாங்க. அங்கே போய் இவர் வந்து நாம் அது அங்கே போட்ட செய்தியே வேற. அது வந்து காவல்துறையில் இருக்கிற சைபர் கிரைம் குற்றங்களை எப்படி கண்டுபிடிப்பது, அதற்கான நடவடிக்கைகள் எப்படி எடுப்பது அப்படின்றத பற்றி சம்பந்தமாக பேசுறதுக்காக அங்கே காவல் உயர் அதிகாரிகள் மா மாநாடு அங்கே போடுறாங்க. அங்கே போய் இவர் எதை பற்றி பேசணும் அதை பற்றி பேசலை. முழு வன்மமும் நாம் தமிழர் கட்சி மேலே வன்மத்தை வச்சு அங்கே போய் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி பெரிய இன துவசத்தோடு நடக்கிறாங்க, பிரிவினைவாதத்தை தூண்டுறாங்க, தமிழ் சேடிஸ்டா இருக்கிறாங்க. அவர் என்ன அது என்னென்னவோ வார்த்தையெல்லாம் சொல்றாரு. அதாவது எவ்வளோ பே சாதிய கட்சி இருக்கிறாங்க, எவ்வளவோ இன கட்சி இருக்கிறாங்க. அப்ப திமுக என்ன கட்சி? நாம் தமிழர் கட்சி இனவாத கட்சி. திமுக என்ன கட்சி? பக்கவாத கட்சியா? திராவிட முன்னேற்ற கழகம்னா என்ன? அது எதுக்கு தொடங்கப்பட்டது? பார்ப்பனர் அல்லாதோர் இயக்கமா? அப்ப பார்ப்பனர்னா அவன் மனிதன் இல்லையா? அவன் மனித பிறவி இல்லையா? அவன் இல்லாத ஒரு இயக்கமா? அப்ப இதுக்கு இது பேர் என்ன? இது பிரிவினைவாதம் இல்லையா? இதை வந்து வருண்குமார் எங்க போய் இது முறையிடுவாரு? நாங்க கேட்கிறோம் சட்டத்தின்படி. அப்ப அது வந்து பிரிவினைவாத கட்சி இல்லையா? அது என்ன வாதம்? முடக்குவாதமா? பக்கவாதமா? இதை வந்து கேட்கறதுக்கு வருண்குமார் ஐபிஎஸ்க்கு வந்து துணிவு இருக்குதா? கேள்வி கேட்பாரா? இது எல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லாத நீங்க போய் வடநாட்டுல நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுறீங்களே, நாம் தமிழர் கட்சின்னா இன்னைக்கு வந்து லெட்டர் பேட் வச்சு சுத்துறாங்களே, அந்த மாதிரி கட்சி நினைச்சுக்கிறீங்களா? முப்பத்தி ஆறு லட்சம் பேர் இன்னைக்கு வாக்கு செலுத்திருக்கிறாங்க. ஒரு சதவீத வாக்குல இருந்து நாலு சதவீத வாக்குல இருந்து ஏழு சதவீத வாக்குல இருந்து இன்னைக்கு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் பெற்று தனியா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இதுவரை யாரும் தனியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா வந்ததே இல்லை. முதல் முதல் நாம் தமிழர் கட்சி தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்தது. இது ஐயா வருண்குமார் அவர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி எப்படி, அதை ஏன் இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் கணக்கில் எடுத்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை திமுகவிற்கு இவர் வந்து மாவட்ட செயலராக பணி செய்யற காரணத்தால எப்படியாவது அவங்க இட்ட கட்டளையை நாம வந்து நாம் தமிழர் கட்சியை அழிக்க முடியுமா அப்படின்ற வேலையை பார்க்கறதுக்கு தான் ஐயா வருண்குமார் வந்திருக்கிறாரு.
ஐயா, இப்ப வந்து சீமான் அவர்கள் பொதுவெளியில மன்னிப்பு கேட்டாலும் அதை ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு வருண்குமார்.
அதான் அவர் வந்து இப்போ என்ன பேசுறதுன்னு தெரியல, அவர் புலம்புறாரு. இப்போ அவர் என்ன பேசுறோம் ஏது பேசுறோன்னு தெரியல. போய் பொது வெளியில வந்து பேசுறதே முதல்ல தப்பு. ஒரு செய்தியை வந்து ஒரு உயர் அதிகாரி வழக்கு போட்டா கூட நீங்க போய் வழக்கு போடுங்க, வழக்கு நோட்டீஸ் அனுப்புங்க, வரப்போறோம், நாங்கள் நீதிமன்றத்தில் சந்திக்க போறோம், அதுதான். அதை ஒரு பிரஸ் மீட்டு கூட்டி நான் என்னிடம் வந்து இவர் சொல்றாரு, இவர் என்னிடம் வந்து சீமான் வந்து ஏற்கனவே மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்த முயற்சி செஞ்சாரு, ஒரு தொழிலதிபர் மூலமா முயற்சி செஞ்சாரு, நான் வந்து அதை வந்து நான் ஏற்க விரும்பல, அந்த மாதிரி வந்து தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்க வர்றதை வந்து நான் விரும்பல அப்படின்னு நான் வந்து அப்போ புறக்கணிச்சிட்டேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. எங்க அண்ணன் சரிவா தெளிவான பதிலை வந்து நேற்றுக்கு முன்னாள் அவருக்கு பதில் கொடுத்துருக்கிறாரு. நான் உன்னிடம் மன்னிப்பு, நானும் பல விஷய செய்திகளை வந்து அண்ணன் பேசியிருக்கிறாரு, பண்ணியிருக்கிறாரு. பதினைந்து ஆண்டு காலமாக நாங்கள் பார்க்குறோம். அவர் முன் வச்ச காலம் என்னைக்குமே பின் வச்சதே இல்லைன்றதை ஐயா வருண்குமார் தெரிஞ்சுக்கணும். மன்னிப்பு கேட்டதா வந்து சரித்திரத்திலே இல்லை அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கிட்ட. இது தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரியாம இவர் போய் எங்க மீடியாவில் போய் மக்கள் சொன்னா நம்பிடுவாங்க அப்படின்னு பேசிட்டார். பேசிட்டு இப்ப அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கிட்ட வாங்கி கட்டிக்கினார்.
இது தேவையா உங்களுக்கு? ஒரு காவல்துறை அதிகாரி நீங்க எப்படி நடக்கணும்? ஒரு வழக்கை போ போட்டிருக்கிறீங்க, போடுங்க, அந்த வழக்கில் உண்மை இருக்குதான்னு பார்ப்போம். அது அந்த வழக்கை வந்து நீதிமன்றத்தில் நாங்கள் சந்திக்க மாட்டோமா? நீங்கள் எங்கள் மீது வழக்கு போட்டீங்கன்னா நீங்கள் என்ன காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சி உங்களை வந்து எதிர்க்குதுன்னு கருத்தை நாங்கள் பதிவு பண்ண மாட்டோமா? நீங்கள் சொல்கிறீங்க என்னுடைய தனிப்பட்ட முறையில் என் மீது வன்மம் வைத்து நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்கள் அவருடைய தம்பிகளும் செயல்படுறாங்க அப்படின்னு. உங்கள் மேலே எந்த விதமான வன்மம் இல்லையா? அதுவும் சொல்கிறாரு. எந்த வித அரசியல் கட்சி தலைவரும் என் என் மேலே அது மாதிரி இருந்ததில்லை. நாங்களும் அதே தான் சொல்கிறோம். ஐயா தெளிவாக தெரிஞ்சுங்க, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மேலே இதுக்கு முன்னாடி மூணு முறை குண்டர் சட்டம் போட்டுருக்குறாங்க, எத்தனையோ அதிகாரி போட்டிருக்காங்க. அந்த அதிகாரிகள் நாங்கள் யாரும் எதிர்க்கும் எதுவும் இதுவரையும் எதிர்க்கலையே, அவங்கள பற்றி நாங்கள் எதுவும் பேசலையே. சாட்டை துரைமுருகன் கூட தான் குண்டர் சட்டத்தில் போட்டீங்க. நீங்கள் குண்டர் சட்டத்தில் போட்டதுக்காக நாங்கள் யாரும் வந்து எதிர்க்கலையே, அதை பற்றி உங்ககிட்ட நாங்கள் வந்து எதிர்த்து பேசலையே. தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் மேல் கூட தான் குண்டர் சட்டம் போட்டீங்க. அதுக்காக அந்த போட்ட அதிகாரிகள் நாங்கள் யாரும் எதிர்க்கலையே, யாரையும் வந்து நாங்கள் இழிவாக பேசலையே. அது சட்டங்க, சட்டம் சொல்லுது, செய்கிறாங்க, வழக்கு போடுறாங்க. நாங்கள் அந்த வழக்கில் நாங்கள் நிரபராதிகள்னு சொல்லிட்டு வெளியே வரோம், அது வேற விஷயம். ஆனால் உங்கள் விஷயத்துல நீங்கள் குண்டர் சட்டம் போட்டதுக்காகத்தான் நாங்கள் எதிர்த்தோமா? எங்கள் அண்ணன் எதிர்த்தாரா? இல்லை எங்கள் தம்பிகள் எதிர்த்தாங்களா? இதை நீங்கள் தெளிவாக பதிவு பண்ணணும். அதற்காக யாரும் உங்களை எதிர்க்கவில்லை, அதற்காக யாரும் உங்களை வந்து பேசலை. நீங்க என்ன சொல்றீங்க? பாக்ஸ்கான் வழக்கில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து நான் வந்து குண்டர் சட்டம் போட்டேன், அவர் வந்து பொய்யா பேசி வந்து மக்களை வந்து திசை திருப்பினாரு, அதனால போட்டேன், அதனால வந்து என் மீது இவங்க வந்து நாம் தமிழர் கட்சி என் மீது வெறுப்பாகி கோவப்பட்டாங்க. இதுக்கு தான் நான் சொல்றேன், இந்த ஒரு வழக்குக்காக உங்க மேல கோவப்படவும் இல்லை, அதன் பிறகு நாங்கள் உங்களை பத்தி எதுவும் பேசவும் இல்லை. எப்போ உங்களை பத்தி பேச ஆரம்பிச்சோம்? விக்கிரவாண்டியில பொதுக்கூட்டம் நடக்குது, கடைசி நாள் வந்து இடைத்தேர்தல் பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல சாட்டை துரைமுருகன் கலைஞர் கருணாநிதியை பத்தி ஒரு பாடல் பாடுறாரு. அந்த பாடல் பாடுறதுனால வந்து அவர் மேல வந்து இவர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்தி பாடிட்டாரு, அதனால இவர் மேல வந்து குண்டர் சட்டம் போடுறான் அப்படின்னு சொல்லி, நீங்க இருக்கிறது திருச்சி, நீங்க பதவி வகிக்கிறது வந்து திருச்சி மாவட்ட எஸ்பி. ஆனா விக்கிரவாண்டியில நடக்கிற நிகழ்ச்சிக்கு நீங்க அங்க கொண்டு போய் வழக்கு போடுறீங்க. வழக்கு போடுங்க, சரி பரவாயில்ல போட்டீங்க, முதல்ல அதை போட்டதே தப்பு, போட்டீங்க. இருந்தாலும் போட்டீங்களே, அந்த வழக்குல என்ன நடந்தது? நீதிபதி அதில் வந்து எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, அதனால வந்து அவரை விடுதலை பண்றேன்னு விடுதலை பண்ணாங்க. விடுதலை பண்ணாங்களா இல்லையா? பண்ணாங்கல்ல. ஆனா அந்த வழக்குல அவர் ஏதாவது கொள்ளையடிச்சாரா? அவர் ஏதாவது திருடினாரா? அது இவர் ஏதாவது கடத்தல் விஷயம் பண்ணாரா? அவருடைய செல்போனை ஏன் பறிச்சிங்க?
செல்போனை பறிச்சிங்கல்ல, செல்போனை பறிச்சு நீங்க கொண்டு போய் உங்க கஸ்டடியில வச்சுக்கிட்டு அந்த செல்போன்ல இருந்த செய்தியை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எங்க கட்சியில இருக்கிறவங்கள பத்தி அவங்கள கூட பேசியிருப்பாரு. அது ஒரு குடும்பம், அது அது எது வேணாலும் பேசுவோம், நாங்க இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு வந்து அதை சரி பண்ணிப்போம். ஆனால் அந்த செய்திகளை எடுத்து திமுக அல்ல கைங்க கிட்ட கொடுத்து வெளியிட்டது யாரு? பண்ணீங்களா இல்லையா? நாங்க நீங்க அவதூறு வழக்கு போடுறீங்க, அவதூறு எங்க தொடங்குதுன்றதை நீங்க வந்து சற்று மக்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். இந்த பதிவை ஏன் போடுறேன்னா, இதை வந்து அவர் சொல்றாரு பாருங்க, பாக்ஸ்கான் வழக்குல போட்டதுக்காக வந்து அதுல இருந்து என் மேல வந்து இருக்கிறாங்க. பாக்ஸ்கான் வழக்குக்காக இல்லை, இதை வந்து வருண்குமார் ஐயா அவர்கள் இல்ல, மற்ற அரசியல் இருக்கிறவங்களும் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வழக்கு போடல, அதுக்காக வந்து யாரும் வந்து பேசல, தப்பா பேசல. நீங்க பண்ண தவறான செயல், செல்போனை புடுங்கினதும் இல்லாம செல்போனை பறிமுதல் பண்ணதும் இல்லாம அந்த செல்போன்ல இருக்கிற பதிவுகளை அடுத்தவங்கிட்ட, திமுக காரங்கிட்ட எப்படி போச்சு, திமுக காரன் எப்படி அதை வந்து ஒரு ஒரு ஆடியோவை வெளியிட்டான்? அப்ப உங்ககிட்ட இருந்த செல்போன் அப்போ அடுத்தவங்கிட்ட போச்சுன்னா உங்ககிட்ட கட்டுப்பாடு இல்லையா? அப்ப நீங்க ஒரு அதிகாரியா வந்து செயல்படலையா? அப்ப நீங்க யாருக்காக வேலை செய்யறீங்க என்ற சந்தேகம் நாம் தமிழர் கட்சிக்கு வருமா வராதா? எத்தனையோ அரசியல் தலைவர்களை பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, நாங்களும் எத்தனையோ காவல்துறை அதிகாரிகளை பார்த்துட்டோம். ஆனா உங்களை போல ஒரு பச்சையாக திமுகவுக்கு மாவட்ட செயலராக வேலை செய்கிற ஒரு காவல்துறை அதிகாரியை நாங்க இதுவரை பார்த்ததே இல்லை. நீங்க சொல்றது இல்ல, அதை எங்களுக்கு தெரியும்ல. இவ்வளவு அதிகாரிகள் நான் இவ்வளவு குற்ற சட்டம் போட்டாங்கன்னு சொன்னால இத்தனை பேர் மேல போட்டாங்க. நாங்க யாராவது எந்த அதிகாரியாவது நாங்க யாராவது குற்றம் சொல்லி இருக்கிறோமா? அவங்கள பத்தி என்னைக்காவது பேசியிருக்கிறோமா? என்னைக்காவது வந்து தவறு பண்ணியிருக்கிறோமா? ஏதாவது யாராவது எங்கேயாவது ஏதாவது தம்பிகள் வந்து தப்பா கூட அவதூறு பேசியிருக்கிறாங்களா? இதுவரை நடந்த இல்லையே. உங்களை மட்டும் ஏன் அவதூறு பேசினாங்க? அப்படியே அவதூறு பேசினா உங்க மேல பேசினா வழக்கு போட்டே போட்டீங்கல்ல, அதே மாதிரி உங்களை அவதூறா பதிவு பண்ணான்னு சொன்ன மேல நீங்க என்ன பண்ண வழக்குல போட்டுக்கணும். அவங்களை எத்தனை ஒரு இரவு ஃபுல்லா அடிச்சிங்களே, அடிச்சு அவங்க கிட்ட பேசின வார்த்தைகள் என்னென்ன தெரியுமா? பெண் காவல் போலீஸுங்களை முதல்ல வந்து பத்து பெண் காவலர்களை வந்து ஒருத்தர் ஒரு ஒரு பையன் ஒரு அந்த கைதியை உட்கார வச்சு கூட்டம் போறவரை வழக்கு போடுறவரை தம்பியை சுத்தி பத்து பெண் காவல் போலீஸுங்க, பத்து பெண் காவல் போலீஸுங்க உட்கார வச்சு சுத்திர எல்லாரும் ஒரு ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஏய், உங்க அம்மா என்ன அவங்க கிட்ட போனாங்களாமே, இவங்க கிட்ட போனாங்க தெரியுமா, உங்க அம்மா இவங்க இது இது பண்ணாங்களா அது பண்ணாங்களே தெரியுமா? இதையெல்லாம் எவ்வளவு பெரிய அவதூறு. ஒரு தம்பி பதிவு பண்ணிட்டான்னா வழக்கு போடுறது ரை சரி, அவனை வந்து அவனோட குடும்பத்தை பத்தியும் அவனுடைய தாய் தந்தையை பத்தியும் ஒரு அவதூறு பேசுறது ஒரு காவல்துறை அதிகாரிகள் பொறுப்புல இருந்தா எது ஒன்னாலும் பேசலாமா? எது ஒன்னாலும் செய்யலாமா? அவனை அடிச்சிங்க, கையை காலை எல்லாம் உடைச்சிங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க.
ஒரு நாள் முழுக்க பத்து காவல் பெண் காவலர்கள் சுத்தி அடிக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த பத்து காவல் அதிக பெண்களும் போயிடுறாங்க. அதன் பிறகு பத்து ஆண் காவலர்கள் வராங்க. பத்து ஆண் காவலர்கள் வந்து அவனை சுத்தி உட்கார்ந்து அவனை வந்து திரும்ப விடல. பத்து பேரும் பத்து சைடு கேள்வி, ஒருத்தர் கேள்வி கேட்டா பதில் சொல்லலாம், ரெண்டு பேர் கேள்வி கேட்டா பதில் சொல்லலாம். பத்து பேர் சுத்தி நின்னு பத்து பேருக்கு பதில் சொல்லிட்டாங்க. இப்படி எட்டி உதைக்கிறான், இன்னொருத்தன் வந்து இப்படி எட்டு உதைக்கிறான், இன்னொரு போலீஸ் காவல்துறை அதுக்கு எப்படி எட்டு உதைக்கிறான் அப்படின்னா அவன் எப்படி பதில் சொல்ல முடியும்? பத்து பேருக்கும் பதில் சொல்ல முடியாமல் திணறி அன்னைக்கு முழுக்க அவன் அவனை அடித்து காயப்படிச்சு இந்த பத்து பேர் பத்து பேரை மாறி அடிச்சது இல்லாம கடைசியா யார் வர்றாரு தெரியுமா? கடைசியா வந்து ஐயா கதாநாயகன் நம்ம வருண்குமார் ஐயா ஐபிஎஸ் வரார். அவர் வந்து ஃபைனல் வந்து முடிக்கிறாரு. பாத்தியா போலீஸுடைய வேலையை பாத்தியா, எப்படி பாத்தியா, தெரிஞ்சுக்கணும் இல்ல, போய் உங்க உங்க சீமான்கிட்ட போய் சொல்லு, சீமான்கிட்ட போய் சொல்லு எப்படிலாம் இங்க வந்து நாங்க செய்ய முடியுன்றத இது ஒரு பாடம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். உங்க அமரன் சீமான்கிட்ட போய் இதை சொல்லு, என்ன பண்ணிடுவான் எங்களை கிழிச்சிருவானா பண்ணிடுவானா, இப்படி எல்லாம் பேசி பேசின அதிகாரிகள் தானே நீங்க. அப்போ இந்த அவதூறையெல்லாம் நாங்கள் வந்து போய் வழக்கா பதிவு பண்ணலாம்ல, செய்யலாம்ல, அதுக்கு எங்களுக்கு வேற உரிமை இருக்குதுல்ல, பண்ணுவாங்க. நீங்க இப்ப போய் பண்ணிருக்கிறீங்களா அந்த வழக்குல நீங்க என்ன அதுல வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் மேல அவர் எங்க வந்து உங்களை வந்து இதுக்கு முன்னாடி தரக்குறைவா பேசினாரு, உங்க குடும்பத்தை பத்தி அவர் எங்க தரக்குறைவா பேசினாரு, உங்களுடைய பிள்ளை பிள்ளைகளை பத்தி எங்க தவற தவறா பேசினாரு, ஏதாவது ஒரு பதிவு இருக்குதா? இல்ல ஏதாவது வலைதளங்கள்ல ஏதாவது எழுத்துப்பூர்வமா ஏதாவது பதிவு பண்ணியிருக்கிறாரா, ஏதாவது செஞ்சிருக்கிறாரா? யாரோ செஞ்ச முப்பது இன்னைக்கு முப்பத்தி மூணு லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில முப்பத்தி மூணு லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க. எல்லா தொண்டர்களும் வந்து பேசுறதை வந்து ஏத்துக்கிட்டு போயிடுவான்னு சொல்ல முடியாது. எங்கேயோ ஒரு கோவப்படும், யாராவது பேசுவோம், அதுக்கு வந்து தலைவராக போ பொறுப்பாக முடியுமா? இன்னைக்கு நான் கூட வழக்கு போடலாம். நீங்க வந்து அவதூறா பேசி பேசுறீங்க, அவதூறு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எங்க அண்ணனை நீங்க அவதூறு பண்ணி நானும் கூட என்னால் ஒரு வழக்கு போட முடியும். எனக்கு வந்து ஜனநாயக நாட்டுல உரிமை இருக்குது. நான் இருக்கிற இடத்துலயே நான் பணியாற்ற நீதிமன்றத்திலே உங்க மேல வழக்கு போட முடியும். அதுல சட்டத்துல இடம் இருக்குது. ஐயா வருண்குமார் அவர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். தங்களுக்கு மட்டும்தான் அவதூறு வழக்கு போட போட முடியும், போட தெரியும்னு நான் நினைக்காதீங்க. எதுக்கும் ஒரு முகாந்திரம் தேவை. முகாந்திரம் இல்லாத வழக்கு என்னைக்குமே ஜெயிக்காதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க குற்ற வழக்கு போடுங்க, நீங்க உரிமையியல் வழக்கு போய் சிவில் வழக்கு போடுங்க, நீங்க எந்த வழக்கு வேணாலும் போடுங்க. அதை பத்தி நாம் தமிழர் கட்சி வந்து பயந்துருன்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. அதுக்கான வழக்கறிஞர் பிரிவு எங்க கிட்ட இருக்குது. எல்லாத்துக்கும் எங்க கிட்ட பிரிவு இருக்குது. எங்க கிட்ட இருக்கிற பிரிவு தான் இன்னைக்கு எல்லா கட்சியிலும் பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. மாநில இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை, ஊழல் ஒழிப்பு பாசறை, சுற்றுச்சூழல் பாசறை, இந்த மாதிரி பாசறைகள் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஐயா வருண்குமார் வந்து நாம் தமிழர் கட்சி மேல போய் புகார் சொன்னீங்கல்ல, எங்க கட்சியில எங்க சுற்றுச்சூழல் பாசறையில செஞ்ச சேவைகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
எத்தனை லட்சம் கோடி பணம் பணம் விதைச்சு நீங்க பனை மரம் நட்டு வளர்ந்துருக்குது உங்களுக்கு தெரியுமா?
ஐயா, நீங்க என்ன பாசறை தான் சொன்னீங்க, அதான் சரி. ஊழல் ஒழிப்பு பாசறை இந்த கட்சியில இருக்காங்க.
எந்த கட்சியிலும் கிடையாது. ஊழல் ஒழிப்பு பாசறைன்னு இன்னைக்கு வரைக்கும் எந்த கட்சியிலும் கிடையாது. அது இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனால தான் நீங்க போய் நாம் தமிழர் கட்சி மேல குறை சொல்லி இருக்கிறீங்க. ஊழல் ஒழிப்பு பாசறை நாங்க என்னென்ன வேலை பண்ணியிருக்கோம் தெரியுமா? எங்க ஐயா இருக்கிறாரு திருப்பூர்ல, என்ன ஊழல் ஒழிப்பு பாசறையில, அவர்கிட்ட போய் தனி முட்டை முறையில் நீங்க போய் ஒரு பேட்டி காணுங்க. எவ்வளவு பேருக்கு ஊழல் செஞ்சவங்ககிட்ட இருந்த பணத்தை திரும்ப வாங்கி அந்த பொதுமக்களுக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்கன்றத கணக்கு ரீதியா எத்தனை லட்சம் திருப்பி வாங்கி கொடுத்துருக்குறான், எத்தனை அதிகாரிகள் பயந்து திருப்பி கொடுத்துருக்குறான் அப்படின்றதெல்லாம் எங்ககிட்ட இருக்குது. பல துறைகள்ல, மின்சார துறைகள், பல அரசாங்க துறையில தான், அரசாங்க துறையில அரசு அதிகாரிகள் வாங்கின லஞ்சங்கள்லாம் திருப்பி அவங்க கிட்ட கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு, ஒருத்தர்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட, இது பல பேர்கிட்ட கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயை வாங்கின அதிகாரிகள் பாக்கெட்டுக்கு போன பணத்தை திருப்பி அந்த பொதுமக்களுக்கு வாங்கி கொடுத்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்ன்றத வருண்குமார் தெரிஞ்சுக்கின்னு என்னன்னா இஷ்டன்னு சொல்றீங்க. அந்த இஷ்டெல்லாம் பேசுனீங்கல்ல, அந்த இஷ்டெல்லாம் இது இதை பத்தி பேசியிருக்கணும். நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. சுற்றுச்சூழல் பாசறை பத்தி தெரியுமா உங்களுக்கு? எத்தனை கோடி பணம் இன்னைக்கு வந்து இந்த நாட்டுல வந்து நட்டுருக்கிறோம் தெரியுமா? எவ்வளவு பணம் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்துருக்கு தெரியுமா? வருங்கால பிள்ளைகள் நாளைக்கு வந்து இந்த மண்ணில் நல்லா வாழணுன்றதுக்காக இன்னைக்கு சுற்றுச்சூழல் பாசறை இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்கத்தர பல வழக்குகள் போட்டு ஜெயிச்சிருக்கிறது தெரியுமா? வேடந்தாங்கல்ல வந்து வழக்கு போட்டு ஜெயிச்சிருக்கணும் தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எட்டு வழி சாலையை இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்குதுன்னா அது எந்த கட்சி தெரியுமா? வழக்கு போட்டு நீ உயர்நீதிமன்றத்துல எட்டு வழிச்சாலை அது சாலைக்காக போடப்பட்டதில்லை, அங்க இருக்கிற மலைகளை வெட்டி கொள்ளையடிப்பதற்காக போட போட போட்ட திட்டம் என்றதை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு விரிவா எடுத்து வழக்க தாக்கல் செய்து அதுல இன்னைக்கு வரைக்கும் அந்த எட்டு வழிச்சாலை போடப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது யாரால தெரியுமா? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால. என்ன இன்னைக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். இன்னைக்கு பல ஊர்கள்ல எத்தனை இடங்கள்ல வந்து மக்களுடைய இட இடங்களை கட்டிடங்கள் இடிச்சாங்க தெரியுமா? அந்த இடங்கள்லாம் இன்னைக்கு அந்த மக்களுக்காக இடிக்கப்படாமல் காப்பாத்தி கொடுத்து கட்சி இருக்கு யார் தெரியுமா? அது நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான்றதை நீ தெளிவா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வரைக்கும் இயற்கையை காப்பாற்றன்றதுக்காக அணு உலையோ இல்ல எரிவாயுவோ மின்சாரம் தயாரிக்கிறதுக்காக எண்ணூலை போடுறான் பார், இந்த திட்டங்களுக்காக எந்த கட்சியும் போராடல. போராடுற ஒரே கட்சி இந்த மக்களுக்காக நாசக்கார திட்டங்களை எதிர்த்து போராடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இதை போய் நீங்க டெல்லியில பேசுவீங்களா? நாம் தமிழர் கட்சி இது மாதிரிலாம் செஞ்சிருக்கிறாங்க, செய்யறாங்க, மக்களுக்காக போராடுறாங்களா செய்வீங்களா? இல்ல உங்களால அதை செய்ய முடியுமா? நாங்க எட்டு வழி சாலையை நீங்க போய் தடுத்து நிறுத்த முடியுமா? போய் கா காஞ்சிபுரத்துல பல ஆயிரம் ஏக்கர்களை தனியாருக்கு விமான நிலையத்துக்கு எடுத்து ஒப்படைக்கிறதுக்காக விவசாய நிலத்தை விவசாய நிலத்தை எடுத்து ஒப்படைக்கிறதுக்காக இன்னைக்கு அரசாங்கம் வேலை செஞ்சிருக்கிறாங்களா? அதை இன்னைக்கு வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்கிறது நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான். உங்களால அந்த வேலையை செய்ய முடியுமா?
இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஐயா வருண்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பத்தி புறம் பேசுறதை நிறுத்தணும். நீங்க அவதூறு பேசி போட்டு கட்சியில எல்லாரையும் நாம் தமிழர் கட்சியை அவதூறு பேசுறது, நாம் தமிழர் பிள்ளைகளை அவதூறு பேசுறது, எல்லாரையும் அவதூறா பேசுறது, பொய் வழக்கு போடுறது, நான் கொண்டு போய் அடிக்கிறது, துன்புறுத்துறது, அவதூறு பே பேசுறது, இவ்வளவு வேலை செய்யறது நீங்க. ஆனா வழக்கு போடுறது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் மேல. இதெல்லாம் பார்த்துக்கோங்க ஐயா, சட்டம் இருக்குது, உங்களுக்கு தான் சட்டம் தெரியுமா? அதனால தான் எங்க அண்ணன் இந்த தெளிவா சொன்னாரு, போடு, நீ வழக்க போடு, வழக்கை சந்திக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். கிட்டத்தட்ட இதுவரை நூத்தி நாற்பது வழக்கு இருக்குது, அதுல உங்க வழக்கம் ஒண்ணு. நீ எங்க மேல வழக்கு போட்ட நீ நாங்க தான் நீதிமன்றத்துக்கு வரணும்ல, நீங்களும் நீதிமன்றத்துக்கு வரணும். ஐயா நீங்க வந்து போட்டிருக்கிறது தனியார் வழக்கு, பிரைவேட் கேஸ். பிரைவேட் கேஸ்ல ஒவ்வொரு வாய்தாவுக்கும் ஒவ்வொரு இயரிங்கும் நீங்க வரணும். என்ன உங்களுடைய அதிகாரத்தில் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்க கோர்ட்டுக்கு வாங்க, நாங்களும் வந்து கோர்ட்டுக்கு வரத்துக்கு தயாரா இருக்கிறோம். அதையெல்லாம் சந்திக்கிறதுக்கு நாங்கள் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தயாரா இருக்கிறன்றதை உங்ககிட்ட நாங்கள் சொல்லிக் கொள்ளுகிறோம். எதற்கும் தயங்காத இன்று வீறுநடை போடுகின்ற ஒரு கட்சி அதுவும் நாம் தமிழர் கட்சி.